அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க எனக்கு என்ன ஆச்சு, நம்ம இலவச தையல் மெஷின் எப்போ வந்து தரப்போகிறோம், மூணாவது வந்து செகண்ட் பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறதுக்கான ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக அந்த சேனல் வந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ எனக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத வந்துட்டு நான் சொல்லிடுறேன். ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ப்ளஸ் வந்துட்டு பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்துட்டு தெரியும் எனக்கு என்ன அப்படிங்கிறது, எதனால் நான் வீடியோஸ் போடல அப்படிங்கிறது வந்து தெரியும். இருந்தாலும் இன்னொரு தடவை நான் சொல்லிடுறேன். எனக்கு வந்து கர்ப்பப்பை வந்து வீக்கமாக இருந்ததுனால என்னால் வந்து ஃபஸ்ட்டு பேட்சை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியலை. அதனால் வந்துட்டு அந்த கிளாஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. அந்த கிளாஸுக்குரிய அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, free tailoring class ஃபுல்லுமே பேசிக் வந்து ஃபுல்லுமே வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ப்ளஸ் மிஷின் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து மிஷினும் சர்டிஃபிகேட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணுறதா வந்து நான் சொல்லியிருந்தேன். அந்த இந்த ஹெல்த் இஷ்யூனால் வந்து அது அப்படியே வந்து ஸ்டாப் ஆகி நிற்கிது. அதை என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். கர்ப்பப்பை வந்து வீக்கமாக இருக்கிறதுனால என்னால் ரொம்ப நேரம் உட்காரவோ என்னால் ரொம்ப நேரம் நிற்கவோ வந்து முடியாத சூழ்நிலையில் வந்துட்டு இருக்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு பேட்ச் கிளாஸை வந்து எப்படி வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம், எப்போ வந்துட்டு மிஷின் தரப்போகிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு கிளாஸை வந்து எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் மெத்தடை வந்து என்னால் முடிஞ்ச அளவு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம தியரி கிளாஸ், அதாவது மெஷர்மெண்ட்டும் மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும், ப்ளஸ் வந்து எப்படி கட்டிங் போடுற டீட்டெயில்ஸ் மட்டும் உங்களுக்கு சொல்லி வந்து கிளாஸை வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறேன். மிஷின் வந்து எப்போ தரப்போகிறேன் அப்படின்னு சொன்னாக்கும் ஜனவரி மாதம் எண்டிங்கில் வந்து உங்களுக்கு, அதாவது பொங்கல் முடிஞ்சு ஜனவரி எண்டுக்குள்ளே வந்து உங்களுக்கு மிஷினும் சர்டிஃபிகேட்டும் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த ஹாப்பியான நியூ நியூஸ் வந்து உண்மையிலே எல்லாத்துக்கும் வந்துட்டு எப்படி சந்தோஷமாக இருக்குமோ அதே மாதிரி எனக்கும் ஒரு சந்தோஷம். நான் வந்து இந்த டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் நீங்களும் இவ்வளோ தூரம் எனக்காக வெயிட் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
செகண்ட் பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, செப்டம்பர் பதினாறில் அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் ஆகி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து நடக்கும். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த தடவை வந்து கிளாஸ் வந்து ரொம்ப லென்த்தாக போகாமல் ஷார்ட்டாக அப்படியில் வந்துட்டு முடிக்கலான்னு இருக்கேன். அதுக்கான அப்டேட் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பேட்சுக்கானவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு மிஷின் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து செகண்ட் பேட்சுக்கு என்ன அப்படிங்கிறத வந்துட்டு நான் உங்களுக்கு கிளாஸ்க்கு போக போக வந்துட்டு நான் சொல்கிறேன். என்னென்ன மாதிரி வந்து செகண்ட் பேட்சுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பேட்சுக்கு ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். சர்டிஃபிகேட்டும் மிஷினும் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். த்ரீ மெம்பர்ஸுக்கு வந்து வந்து மிஷின் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏற்கனவே வந்து ஃபஸ்ட்டு பேட்சில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க இல்லையா, இது வரைக்கும் வந்து என்னையை நம்பி அந்த குரூப்பை விட்டு லிஃப்ட் ஆகாமல் இருக்கிற அனைவருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த நம்பிக்கை எப்பயுமே வந்துட்டு என் மேலே வச்சுருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து அந்த நம்பிக்கையை வந்து கண்டிப்பாக காப்பாற்றுவேன். முருகனோட அருளால் எனக்கு வந்து உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டிருக்கு. ரொம்ப நேரம் நிற்கவோ நடக்கவோ தான் வந்து எனக்கு உட்காரவோ வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது அதுவும் சரியாயிருச்சு அப்படின்னா நம்ம கண்டினியூவஸாக கிளாஸ் வந்துட்டு பார்க்கலாம். செகண்ட் பேட்ச் வந்து நான் சொல்லிட்டேன், பதினாறுலேருந்து செப்டம்பர் பதினாறுலேருந்து ஸ்டார்ட் ஆகி இந்த வருஷம் செப்டம்பர் பதினாறுலேருந்து ஸ்டார்ட் ஆகி இருபத்தி ஆறு வரைக்கும் அட்மிஷன் நடக்கும். அதுக்கான வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்துட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃப கமெண்ட்டில் வந்துட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் நான் உங்களுக்கு வந்து பின் பண்ணுறேன். நீங்கள் அதே மாதிரி போஸ்ட்லேயும் கம்யூனிட்டியில் என்னோடய சேனலில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா வரிசையில் வந்து இருக்கும். ஹோம், அதுக்கப்புறம் வந்து வீடியோ, ப்ளேலிஸ்ட்டு, அப்புறம் ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் வந்து கம்யூனிட்டியில் வந்துட்டு நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அதுலேயும் நான் உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்துட்டு சென்ட் பண்ணுறேன். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லாத்துக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக மிஷின் இல்லாதவங்க வீட்லேயே இருந்துட்டு வெளியில் போய் தைக்கிறதுக்கு எங்களால் முடியாது, கிளாஸுக்கு வந்து போக முடியல, எங்களால் வந்து தச்சுக்கு வந்துட்டு கற்றுக்கணுன்னு ஆசையாக இருக்குது, ஆனால் டெய்லரிங் கற்றுக்கணுன்னு ஆசையாக இருக்குது, ஆனால் வெளியில் போய் எங்களால் கற்றுக்க முடியல இருக்கிற பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கிளாஸுமே உங்களுக்கு நல்லபடியாக வந்து போகும். ஓகேங்களா? செகண்ட் பேட்சில் இருக்கவங்களுக்கு என்னென்ன அப்படிங்கிறத வந்துட்டு நான் உங்களுக்கு போக போக வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற, இதுக்கப்புறமும் சப்போர்ட் பண்ணுற, இன்னும் வருங்காலத்துலேயும் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் ரொம்ப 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 நன்றி. இந்த வீடியோவை ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு, மிஷினே இல்லாதவங்களுக்கு, பழகிட்டு வந்து மிஷின் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்காகவும் உங்களுக்கும் வந்துட்டு இப்படி ஒரு ஹெல்ப் பண்ணுற இது வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து யூஸ் ஆகட்டும். நம்ம கற்றுக்கிட்ட ஞானத்தை வந்து நாலு பேர்த்துக்கு கற்றுக் கொடுக்கறது மூலமாக எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். மிஷின் வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுனால அவங்களுடைய வாழ்வாதாரமும் கொஞ்சம் வந்து முன்னேறும். அதனால் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற விதமாக முக்கியமாக வந்து கணவர் இழந்தவங்க, அதுக்கப்புறம் கணவரால் கைப்பட கைவிடப்பட்டவங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், அடுத்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்க, வீட்லேயே இருந்துட்டு என்ன மாதிரி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணலாம், ஆர்வம் இருக்குது ஆனால் அதுக்கான சோர்ஸ் இல்லையே, மிஷின் இல்லையே அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களை ரொம்ப நான் கேட்டுக்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி ஃபஸ்ட்டு பேட்ச்காரவங்களுக்கு நம்ம ஜனவரி மாதம் எண்டுக்குள்ளே வந்துட்டு மிஷினும் சர்டிஃபிகேட்டும் ப்ரொவைட் பண்ணுறோம். அதுக்கான அப்டேட்ஸ் வந்து நடக்கும். இந்த இடப்பட்ட காலத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு பேட்சுக்கு வந்துட்டு பெண்டிங் கிளாஸஸ் வந்து தியரியும் கட்டிங்கும், செகண்ட் பேட்சுக்கு வந்துட்டு கிளாஸ் வந்துட்டு போகும். உங்களுக்கு அதுக்கான அப்டேட் வந்துட்டு அப்பப்போ வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மறக்காமல் வந்து எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆதரவை எப்பயும் கொடுங்க. ரொம்ப நன்றி.